அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு EPFல புதுசா எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய நியூ அப்டேட் பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா revamped ECR 3.0, அதாவது புதுப்பிக்கப்பட்ட ECR 3.0. இது எதுக்காகன்னா நாம ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாதாந்திர ECR upload மெத்தடை புதுப்பிச்சிருக்காங்க. அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். ECR file generation same process தான், அதுல எந்த சேஞ்சஸும் இல்லை. ஃபைல் அப்லோட் பண்ற சிஸ்டம்ல தான் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம ஃபைலை எப்படி அப்லோட் பண்ணி சலான் ஜென்ரேட் பண்ணி பே பண்றதுன்னு இன்னைக்கு பார்க்கலாம். வழக்கம் போல கூகுள் சர்ச் இன்ஜின்ல EPFOன்னு சர்ச் கொடுத்து எம்ப்ளாயர் போர்ட்டல் லாகின் பண்ணிக்கோங்க. EPFO வெப்சைட்ல சர்வீசஸ் மெனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஃபார் எம்ப்ளாயர்ஸ் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய சர்வீசஸ் டிவிஷன்ல ஆன்லைன் ECR challan submission ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. எம்ப்ளாயர் போர்ட்டல்ல வந்திருக்கக்கூடிய அலர்ட் விண்டோவை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய யூசர் ஐடி, பாஸ்வேர்ட், கேப்சா இது மூணுத்தையும் டைப் பண்ணி அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ அக்கௌண்ட் லாகின் பண்ணியாச்சு. இந்த ரீவேம்ப்டு ECR வந்து செப்டம்பர் 25ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் பர்டிகுலரா செப்டம்பர் 26ஆம் தேதி லான்ச் பண்ணாங்க. செப்டம்பர் மாசத்துக்கான கான்ட்ரிபியூஷன் அக்டோபர்ல அப்லோட் பண்ணும்போது இந்த ரீவேம்ப்டு ECR, அதாவது புதுப்பிக்கப்பட்ட ECR மெத்தட்ல தான் அப்லோட் பண்ணுவோம். அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதுக்கான யூசர் மேனுவல் இந்த பாப்அப் விண்டோவில் இங்க கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். நான் இதை ஏற்கனவே பார்த்துட்டேன்றதுனால டைரக்டா ஓகே கொடுத்துட்டு ஃபைல் அப்லோட் பண்றதுக்கு போகலாம். அதே போல இன்னொரு பாப்அப் விண்டோ வந்திருக்கு. அந்த பாப்அப் விண்டோவில் என்ன சொல்றாங்கன்னா, வேலையை விட்டு நின்ன மெம்பர்ஸ்க்கு வித்தின் 1 மந்த்துக்குள்ள அவங்களுடைய PF அக்கௌண்ட்ல டேட் ஆஃப் எக்ஸிட் அப்டேட் பண்ணணும்னு அலர்ட் மெசேஜ்ல சொல்லியிருக்காங்க. இதையும் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, நாம நேரடியா ஃபைல் அப்லோட் பண்றதுக்கு போகலாம். மேலே இருக்கக்கூடிய மெனுவில் பேமெண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு ரிட்டர்ன் ஃபைலிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, ஃபைல் அப்லோட் பண்ற மெத்தட் வந்து புதுசா இருக்கிறத நீங்க கவனிக்கலாம். சர்ச் வேஜ் மந்த் இந்த ஃபீல்டுல நீங்க எந்த மந்த், அதாவது ஏற்கனவே பே பண்ணியிருக்கக்கூடிய சில மாதங்களுக்கு திரும்பவும் சப்ளிமெண்டரி கான்ட்ரிபியூஷன் பே பண்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாசத்தை இந்த இடத்துல சர்ச் பண்ணி அதுக்கான ஃபைல் அப்லோட் பண்ற ஆப்ஷனை வியூ பண்ணி அப்லோட் பண்ணலாம். இல்லைன்னா ப்ரெசன்ட் மந்த் எதுவோ அந்த மந்த் டிஃபால்ட்டாவே கீழே வந்துடும். அந்த இடத்துல வியூ அப்லோடுங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணியும் நீங்க ஃபைல் அப்லோட் பண்ணலாம். நான் நேரடியா வியூ ஆர் அப்லோடுங்கிற பட்டனை பிரஸ் பண்ணி ஃபைல் அப்லோட் பண்ண போறேன். இந்த இடத்துல வேஜ் மந்த் செப்டம்பர் 25ன்னு டிஃபால்ட்டா வந்துடுச்சு. ரிட்டர்ன் ஃபைல் ஃபீல்ட்ல சூஸ் ஃபைல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க எந்த இடத்துல ஃபைல் சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த ஃபைலை செலக்ட் பண்ணி ஓபன் கொடுங்க. ரிட்டர்ன் டைப்ல ரெகுலர் ரிட்டர்ன் கொடுத்துக்கோங்க. கான்ட்ரிபியூஷன் ரேட்ல உங்க எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு என்ன பர்சன்டேஜ் வருதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நார்மலா எல்லா எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கும் 12% தான் வரும். எக்ஸம்டட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு மட்டும் 10% தான் வரும். அந்த ஆப்ஷன் இங்க கொடுத்துருக்காங்க, நீங்க அதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ரிமார்க்ஸ்ல செப்டம்பர் 2025ன்னு டைப் பண்ணிக்கிறேன். அடுத்து அப்லோட் கொடுங்க, ஓகே கொடுங்க. இப்போ பாருங்க, அப்லோட் பண்ண ஃபைல் இங்க டிஸ்பிளே ஆகுது. அதுக்கு ரிட்டர்ன் ஃபைல் ஐடின்னு ஒரு ஐடி ஜென்ரேட் ஆயிருக்கு. ரிட்டர்ன் டைப் வந்து ரெகுலர்னு இருக்கு. கான்ட்ரிபியூஷன் ரேட் வந்து 12%. அப்லோட் பண்ண டேட் வந்து 12th October 2025. Status வந்து ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் ஜென்ரேட்டட்னு வந்துருச்சு. ரிமார்க்ஸ்ல செப்டம்பர் 2025ன்னு நாம டைப் பண்ணது வந்து இருக்கு. ரிட்டர்ன் ஃபைல்ன்றது நாம என்ன ஃபைல் அப்லோட் பண்ணமோ அந்த ஃபைல் இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகும். எரர் ஃபைல் எதுவும் இல்லை. சப்போஸ் நம்ம ஃபைல் அப்லோட் பண்ணது எரரா இருந்தா இந்த இடத்துல எரர் ஃபைல் டிஸ்பிளே ஆகும். ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்ல ஒரு PDF file display ஆகிறத நீங்க கவனிக்கலாம். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ஆக்ஷன் ஃபீல்டுல நீங்க அப்லோட் பண்ண ஃபைல் சரியானதா இருந்தா அப்ரூவ் கொடுங்க. சப்போஸ் தவறானதா இருந்தா ரிஜெக்ட் பண்ணிட்டு சரியான ஃபைல் கிரியேட் பண்ணி திரும்பவும் அப்லோட் பண்ணுங்க. நீங்க ஒரு முறை ஃபைலை அப்ரூவ் பண்ணி சலான் ஜென்ரேட் பண்ணிட்டீங்கன்னா அதை திரும்ப கேன்சல் பண்ண முடியாது. நான் இப்போ அப்ரூவல் கொடுத்து சலான் ஜென்ரேட் பண்றதுக்கு உள்ள போறேன். வந்திருக்கக்கூடிய பாப்பப் விண்டோவுக்கு ஓகே கொடுங்க. இப்போ பாருங்க, ரிட்டர்ன் ஃபைல் ஐடி அப்ரூவ்டு சக்சஸ்ஃபுல்லின்னு ஒரு மெசேஜ் மேல வந்திருக்கு. கீழே வந்து வேஜ் மந்தோட டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்பிளே ஆகுது. அப்படியே கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா டோட்டல் கிராஸ் வேஜஸ் எவ்வளோ, EPF wages எவ்வளோ, EPS wages எவ்வளோ, EDLI wages எவ்வளோன்ற எல்லாம் இங்க டிஸ்பிளே ஆகும். அதுக்கான கான்ட்ரிபியூஷன்ஸ் ஒவ்வொன்றும், பிஎஃப்க்கு எவ்வளோ கான்ட்ரிபியூஷன், பென்ஷனுக்கு எவ்வளோ கான்ட்ரிபியூஷன், PF மற்றும் பென்ஷனுக்கான டிஃபரன்ஸ் அமௌண்ட் எவ்வளோ, EDLI இன்சூரன்ஸ்க்கு அமௌண்ட் எவ்வளோ, ஆக்டிவ் மெம்பர்ஸ் மொத்தம் 23 பேர் இருக்காங்க. நாம அப்லோட் பண்ணிருக்கிறது 21 பேர் தான். மிச்சம் 2 பேர் வந்து வேலையை விட்டு நின்றுட்டாங்கன்றதுனால அவங்க பேர் இன்னும் PF ரெக்கார்ட்ல இருந்து எக்ஸிட் கொடுக்காததுனால ஆக்டிவ் மெம்பர்ஸ் 23 காட்டுது. அப்லோட் பண்ண மெம்பர்ஸ் கவுண்ட் 21 காட்டுது. கான்ட்ரிபியூஷனோட டோட்டல் அமௌண்ட் இங்க டிஸ்பிளே ஆகிறத நீங்க கவனிக்கலாம். கீழே வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் அக்கௌண்ட் வைஸ் சம்மரின்ட்டு எந்தெந்த அக்கௌண்ட்ல எவ்வளவு அமௌண்ட் கான்ட்ரிபியூஷன் பே பண்ண போறோம்ன்றத கவனிக்கலாம். அக்கௌண்ட் நம்பர் 1 EPFக்காக 19,572. உங்களுடைய மெம்பர் கவுண்ட்டை பொறுத்து இந்த அமௌண்ட் வேரியேஷன் ஆகும். EPF அக்கௌண்ட்டுக்கான அட்மின் சார்ஜஸ், பென்ஷன் அக்கௌண்ட்டுக்கான அமௌண்ட், EDLI insurance அக்கௌண்ட்டுக்கான சார்ஜஸ், இது எல்லாம் சேர்ந்து டோட்டல் வந்து இங்க டிஸ்பிளே ஆகும். இந்த இடத்துல full payment, part payment, view pay சலான்ஸ்னு 3 options கொடுத்துருக்காங்க. நீங்க ஃபுல் பேமெண்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சலான் ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. பார்ட் பேமெண்ட்னு கொடுத்து ஜென்ரேட் பண்ணீங்கன்னா ஒரு பகுதி பேமெண்ட் மட்டும் பே பண்ணிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்க திரும்பவும் பே பண்ற மாதிரி இருக்கும். வியூ பே சலான்ஸ் கொடுத்தீங்கன்னா நீங்க ஜென்ரேட் பண்ண சலான்ஸ் அங்க டிஸ்பிளே ஆகும். அதை பார்த்து அந்த இடத்துல பே பண்ணிக்கலாம். 7Q14Bக்கான சம்மரியும் இங்க டிஸ்பிளே ஆகும். அதுல ஏதாவது டேமேஜஸ், இன்ட்ரெஸ்ட் டியூ ஏதாவது இருந்தா அதுக்கான அமௌண்ட்டை இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகும். சலான் ஜென்ரேட் ஆகும்போது அதுவும் சேர்ந்து ஜென்ரேட் ஆயிடும். ஓகே, இப்போ ஃபுல் பேமெண்ட் கொடுக்குறேன். ஃபுல் பேமெண்ட்டுக்கான சலான் வந்து கீழே டிஸ்பிளே ஆகுது. ப்ரிப்பேர் சலான் கொடுத்து அக்கௌண்ட் வைஸ் சம்மரியை வெரிஃபை பண்ணிட்டு ஃபைனலைஸ் சலான் கொடுங்க.
இப்போ பாருங்க, சலான் வந்து சக்சஸ்ஃபுல்லா கிரியேட் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு TRRN number generate ஆயிருக்கு. கீழே இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ல TRRN நம்பரை கிளிக் பண்ணீங்கன்னா சலானை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் ஆன சலானை இங்க பாக்குறீங்க. இந்த சேவ் பட்டனை பிரஸ் பண்ணி PDF ஃபைலை சேவ் பண்ணிக்கோங்க. இந்த சலானை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு பேமெண்ட்டுக்குள்ள போகலாம். பே சலான் ஆப்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய பே பட்டனை பிரஸ் பண்ணி பேமெண்ட் குள்ள போகலாம். இங்க பாத்தீங்கன்னா சலானோட TRRN number தெரியுது. அது கூடவே wage month details, return amount எல்லாம் டிஸ்பிளே ஆகுது. செலக்ட் பேங்க்ல எந்த பேமெண்ட் பேங்க் யூஸ் பண்ண போறீங்களோ அந்த பேமெண்ட் பேங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் HDFC பேங்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்க உங்களோட பேங்க் எதுவோ அந்த பேங்கை செலக்ட் பண்ணிக்கிட்டு மேக் பேமெண்ட் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. பாப்அப் விண்டோவுக்கு ஓகே கொடுங்க. இந்த இடத்துல உங்களுடைய establishment office ID, establishment code, TRRN number, wage month details எல்லாம் டிஸ்பிளே ஆகும். இந்த டீடைல்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிக்கிட்டு இந்த இன்ட்டு கொடுத்துருங்க. அடுத்து இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிட்டு ப்ரொசீட் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. செலக்ட் பேங்க்ல உங்களுடைய அக்கௌண்ட் டைப் கார்பரேட் அக்கௌண்ட்டா ரீட்டைல் அக்கௌண்ட்டான்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மேக் பேமெண்ட் கொடுங்க. இப்போ பேமெண்ட்டுக்கான நெட் பேங்கிங் அக்கௌண்ட் ஓபன் ஆயிடுச்சு. உங்களுடைய நெட் பேங்கிங் அக்கௌண்ட் டீடைல்ஸ் இங்க டைப் பண்ணி கண்டினியூ கொடுங்க. அடுத்து உங்களுடைய பாஸ்வேர்டை டைப் பண்ணி லாகின் கொடுங்க. இந்த பேஜ்ல ஃப்ரம் ஃபீல்டுல உங்களுடைய பேங்க் பிரான்ச் டீடைல்ஸ் டிஸ்பிளே ஆகும். டு ஃபீல்டுல EPFO display ஆகும். அடுத்து கண்டினியூ கொடுக்கலாம். ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு OTP போயிடுச்சு. அந்த OTP இந்த இடத்துல போட்டு கண்டினியூ கொடுங்க. இப்போ பாருங்க, பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிட்டு பேமெண்ட் ரெசிப்ட் டிஸ்பிளே ஆகி ஆட்டோமேட்டிக்கா PF வெப்சைட்டுக்குள்ள வந்துடுச்சு. பேமெண்ட் ரெசிப்ட் டிஸ்பிளே ஆகும்போது நாம டவுன்லோட் பண்ணலைனாலும் இந்த இடத்துல பாருங்க, click to download payment confirmation ரெசிப்ட்னு ஒரு லிங்க் இருக்கு. இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். லாக் அவுட் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே கைஸ், இன்னைக்கு EPF employer போர்ட்டல்ல revamped ECR 3.0 use பண்ணி மந்த்லி கான்ட்ரிபியூஷனுக்கான ஃபைல் அப்லோட் பண்ணி சலான் ஜென்ரேட் பண்ணி அதுக்கு பேமெண்ட் எப்படி பண்றதுன்னு பார்த்தீங்க. பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கான ரெசிப்ட் எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். இது தவிர இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்க மொபைல்ல தெரியக்கூடிய ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஹைப் பாயிண்ட் கொடுங்க. தவிர மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பட்டனை பிரஸ் பண்ணி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் Facebook page, Telegram channel, WhatsApp சேனலுக்கான link எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி அதுலயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you guys.